Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான மாற்றங்களை மத்திய மற்றும் மாநில அரசுகள் தரப்பிலிருந்து தெரிவிப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் மிக முக்கிய புதிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை பலரது குடும்பங்களின் செலவில் முக்கிய ஒன்றாக கருதப்படுகிறது. கேஸ் சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியில் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த வகையில் ஜூலை மாதம் பத்தொன்பது கிலோ வணிக சிலிண்டரின் விலை குறைக்கப்பட்ட நிலையில் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதியில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை மேலும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மாணவர்களின் சுமையை குறைக்கும் வகையில் மாநிலத்தில் பாடப்புத்தகங்கள் இரண்டு பிரிவுகளாக அச்சிடப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் மாணவர்களின் புத்தகப்பை அதிக எடையுடன் காணப்படுகிறது. எனவே மாதத்தின் நான்கு நாட்கள் அரசு பள்ளிகளில் புத்தகப்பை இல்லா நாட்கள் திட்டத்தை அறிமுகப்படுத்துவது குறித்து அரசு ஆலோசித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி வங்கி அதன் கிரெடிட் கார்டில் விதிகளை மாற்றியுள்ளது. அதன்படி ஹெச்டிஎஃப்சி வங்கி கிரெடிட் கார்டை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் இப்போது கிரிட், பேடிஎம், மொபிக்விக், ஃப்ரீசார்ஜ், செக் போன்ற தளங்களை பயன்படுத்துபவர்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கும். அதன்படி மூணாயிரத்துக்கும் குறைவான பரிவர்த்தனைக்கு ஒரு சதவீதம் வசூலிக்கப்படும். கிரெடிட் கார்டின் நிலுவைத் தொகையை தாமதமாக செலுத்தினால் தொகையை பொறுத்து கூடுதலாக ரூ நூறு முதல் ஆயிரத்தி முந்நூறு வரை செலுத்த வேண்டி இருக்கும் என்று ஹெச்டிஎஃப்சி வங்கி தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்ஸ் இந்தியாவில் அதன் விதிகளில் மாற்றங்கள் செய்துள்ளது. இந்த விதிகள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. கூகுள் நிறுவனம் இந்தியாவில் தனது சேவைகளுக்கான கட்டணங்களை எழுபது சதவீதம் வரை குறைத்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் காலணிகளின் விலை உயர வாய்ப்பிருக்கிறது. பிஐஎஸ் எனப்படும் நமது நாட்டின் தர கட்டுப்பாட்டு அமைப்பின் புதிய தர கொள்கைகள் அமலுக்கு வருவதால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் நாட்களிலிருந்தே காலணிகளின் விலை உயர இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஐடிஆர் அதாவது வருமான வரி தாக்கல் செய்தால் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியோட வருமான வரி தாக்கல் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நீங்கள் ஃபைல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக ரேஷன் கடைகளில் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளாத ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவர்களது ரேஷன் கார்டு தகுதி நீக்கம் செய்யப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் குறைந்த விலையில் உணவுப் பொருட்களை ரேஷன் கடையில் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிய ரேஷன் கார்டுக்காக ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் விண்ணப்பங்கள் வந்துள்ளது. இவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முதல் புதிய ரேஷன் அட்டை விநியோகம் செய்யும் பணி தொடங்கும் என்று தமிழக அரசு தற்போது அறிவித்துள்ளது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.